தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, களஞ்சியம் செயலி வழியாக பண்டிகை கால முன்பணம் எவ்வாறு விண்ணப்பிப்பது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசியில் கூகுள் பிளே ஸ்டோரை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்தில் களஞ்சியம் என்று தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது களஞ்சியம் செயலி உங்களுக்கு காட்டப்படும். அந்த செயலியை திறந்து கொள்ளுங்கள். இங்கு ஊதா வண்ணத்தில் ஓப்பன் அப்படின்னு எனக்கு காட்டப்படுது. இப்போ உங்களுக்கு வந்து இந்த இடத்துல அப்டேட் அப்படின்னு இருந்துச்சுன்னா இந்த செயலியை நீங்கள் அப்டேட் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். அப்டேட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஏற்கனவே இந்த செயலியை அப்டேட் பண்ணதுனால இந்த இடத்துல ஊதா வண்ணத்தில் ஓப்பன் அப்படின்னு காட்டப்படுது. இந்த செயலியை நீங்கள் இங்கே திறந்து கொள்ளலாம். அதற்கு ஓப்பன் என்ற பொத்தான் அழுத்தினீங்கன்னா இந்த செயலி இங்கே திறக்கப்பட்டுவிடும். அப்படி இல்லைன்னா இந்த செயலிலேருந்து வெளியே வந்துருங்க. நண்பர்களே, உங்களுடைய அலைபேசியில் களஞ்சியம் செயலியை திறந்து கொள்ளுங்கள். இங்கு விளம்பரம் காட்டப்படும். இதை மறைப்பதற்கு மேலே இருக்கக்கூடிய பெருக்கல் குறியை அழுத்தினீங்கன்னா இந்த விளம்பரம் மறைக்கப்பட்டுவிடும். இங்கு களஞ்சியம் செயலிக்குரிய நான்கு இலக்க பாஸ்வேர்டை பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்போ உங்களுக்கு பாஸ்வேர்டு தெரியல அப்படின்னா கீழே ஃபர்காட் பின் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ரெக்வஸ்ட் ஓடிபி அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய அலைபேசிக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை இந்த இடத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள். பின்பு நியூ பின் அப்படின்னு இருக்கும். இப்போ நான்கு இலக்கத்தில் எண்கள் மட்டும்தான் பதிவு செய்யணும். நான்கு இலக்கத்தில் ஒரு புதிய பின்னை நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள். பின்பு அதே எண்ணை கீழே கன்ஃபார்ம் பின் அப்படின்ற இடத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இங்கே முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, நீங்கள் பின்னை சேஞ்ச் பண்ணும் பொழுது PIN should not be consecutive numbers like one two three four five இது போல் உங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த நான்கு இலக்க பின் நம்பர் வந்து தொடர்ச்சியான எண்கள் இருக்கக்கூடாது. இப்போ ஐந்து ஆறு ஏழு எட்டு இது போல் தொடர்ச்சியான எண்கள் இருக்கக்கூடாது. அதுக்கடுத்தது PIN should not be any dates, ஏதாச்சும் ஒரு டேட்டை குறிக்கிற மாதிரியும் நீங்கள் அந்த பின் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாதது போல் ஒரு புதிய நான்கு இலக்க பின்னை இந்த இடத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள். பின்பு கன்ஃபார்ம் பின் அப்படின்ற இடத்துல அதே எண்ணை பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்போ புதிய பின்னை பதிவு செஞ்சதுக்கப்புறம் சப்மிட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கிப் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க.
இப்போ களஞ்சியம் செயலி முகப்பு பக்கம் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இந்த செயலியிலேருந்து வெளியே வந்துருங்க. பேக் பட்டன் அமுக்குங்க. எஸ் அப்படின்றத தேர்வு செய்யுங்க. மறுபடியும் உங்களுடைய அலைபேசியில் களஞ்சியம் செயலியை திறந்து கொள்ளுங்கள். மேலே இருக்கக்கூடிய பெருக்கல் குறி அழுத்துங்க. நீங்கள் புதிதாக பதிவு பண்ண நான்கு இலக்க பின் நம்பரை இந்த கட்டத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்போ களஞ்சியம் செயலி உங்களுக்கு திறக்கப்பட்டுவிடும். இதே போல் நீங்கள் பின்னை வந்து மறந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் புதிதாக பின்னை வந்து உருவாக்கி கொள்ளுங்கள். அடுத்து பண்டிகை கால முன்பணத்தை எவ்வாறு விண்ணப்பிப்பது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் அப்படின்னு இருக்கும், அந்த குறியீடை அழுத்துங்கள். இதில் முதலாவதாக festival advance அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. மேலே பார்த்தீங்கன்னா அப்ளை அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் முதலாவதாக ஃபெஸ்டிவல் நேம் அப்படின்னு இருக்கும், அந்த கட்டத்தை அழுத்துங்க. இதில் தேவையான ஃபெஸ்டிவலை தேர்வு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் அதை தேர்வு செஞ்சதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா festival date, advance amount, recovery number of instalment இது எல்லாமே உங்களுக்கு காட்டப்படும்.
நண்பர்களே, இங்கே முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது, பண்டிகைக்கால முன்பணமானது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பத்தாயிரமாக இருந்தது, தற்போது இருபதாயிரமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த பண்டிகை கால முன்பணமானது ஒரு குறிப்பிட்ட தொகை, அதாவது இருபதாயிரம் மட்டுமே வழங்கப்படும். இந்த தொகைக்கு குறைவாகவோ அல்லது அதிகமாகவோ நாம் விண்ணப்பிக்க முடியாது. இந்த பண்டிகை கால முன்பணமானது நாம் எந்த மாதம் பெற்றோமோ அதற்கு அடுத்த மாதத்திலிருந்து பத்து மாதத்திற்கு ஒரு மாதத்திற்கு ரெண்டாயிரம் என வீதம் நம்முடைய சம்பளத்தில் பிடிக்கப்படும்.
இப்போ நம்ம விழாவை தேர்ந்தெடுத்தோம். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா festival date, advance amount, recovery number of instalment இதெல்லாமே உங்களுக்கு காட்டப்பட்டுருச்சு. அதுக்கு அடுத்தது கீழே பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் இன்ஃபோ அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கரண்ட் பே, அதுக்கப்புறம் current personal pay, dearness allowance இது எல்லாமே உங்களுக்கு காட்டப்படும். நீங்கள் பழைய பே கமிஷனில் இருந்தீங்க அப்படின்னா current grade pay, current special pay இது எல்லாமே உங்களுக்கு காட்டப்படும். இதெல்லாம் சரியாக இருக்கா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். இதை மறைப்பதற்கு மேலே இருக்கக்கூடிய பெருக்கல் குறி அழுத்திங்கன்னா இது மறைந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா சப்மிட் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. Your request has been submitted successfully அப்படின்னு உங்களுக்கு வந்துடும். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல் களஞ்சியம் செயலி வழியாக விழா முன்பணத்தை சரியாக ஒரு மாதத்திற்கு முன்பு களஞ்சியம் செயலியில் விண்ணப்பித்துக் கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.